போர்க்குணம் கொண்ட மேஷ மேஷ ராசிக்காரங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்களாம் பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம் வந்து ரொம்ப சூட்டபிளான ஒரு கலராக இருக்கும். ஏன் அப்படின்னா மேஷத்தோட இயல்பான குணம் என்னன்னா அவங்களுக்குள்ள வந்து எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எனர்ஜி சைனாலே சக்தி, சக்தியோட நிறம் வந்து சிவப்பு. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ஒரு அனல் இருக்கும் பாருங்க, அந்த அனலோட வெளிப்பாடு வந்து அவங்களுக்கு வந்து நிறையவே தெரியும். அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தியோட எனர்ஜி வந்து எப்பவுமே சிவப்பு நிறமாக தான் இருக்கும். ரெட் கலர்ல சிகப்பு நிறத்தை பயன்படுத்தக்கூடிய மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே எப்பவுமே வாழ்க்கையில ஒரு சக்சஸ் தாங்க உண்டாயிட்டு இருக்கும். நீங்களே வந்து உங்களுடைய ஜாதகத்திலேயே சரி நீங்க செக் பண்ணலாம். நீங்க ஒரு மேஷராசிக்காரங்களாவே இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நம்பர் ஒன் இந்த கலர் தான் எனக்கு எப்பவுமே சூட்டபிள் சூட்டபுளாக இருக்கும். இந்த கலரை வந்து நான் ட்ரெஸ் போடும் போதே எனக்கு எப்பவுமே ஃபேவராக நடக்கும்னா அது வந்து ரெட் கலராக இருக்கும், இல்லைன்னா ரோஸ் கலராக இருக்கும். இந்த ரெண்டு நிறம் வந்து உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஃபேவரான ஒரு கலராக இருக்கும். அந்த கலரில் நீங்கள் ட்ரெஸ் போட்டு போகும்போதெல்லாம் நீங்கள் போகிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆப்வியஸாக வந்து சக்ஸஸாக நடக்கும். இது எல்லாமே நம்ம ஜென்ரலாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. எத்தனையோ கலர்ஸ் இருந்தாலும் மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ரெட்டு அண்ட் ரோஸ் இந்த ரெண்டு கலரும் வந்து ரொம்ப சூட்டபிளான ஒரு நிறமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் செய்ய போறீங்க, முயற்சி எடுக்க போறீங்கன்னா இந்த நிறத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸாக இருக்கும். மேஷ ராசினாலே ரெட்டுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரெட்டோடு சேர்த்து ரோஸ் நிறமும் மேஷ ராசிகளுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு கலராக இருக்கும்.